இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணிக்கோசரம் மட்டன் நல்லா கழுவி வச்சுருக்கிறேங்க. 4-5 தடவை. புதினா ஒரு கையளவுங்க, தக்காளி 1ங்க, பெரிய வெங்காயம் 2ங்க, பூண்டுங்க, இஞ்சிங்க, கொத்தமல்லிங்க, கருவேப்பிலைங்க. இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒரு கரண்டிங்க. இப்போ வந்து புதினா வந்து ஒரு கையளவு புதினா வந்து மிக்சியில் ஜாடியில் போட்டுக்கிடுங்க, நெய்ஸாக அரைக்கிறதுக்கோசரம். இப்போ வந்து பூண்டு வந்து 4-5 பருப்பு போட்டுக்கலாங்க. இது கூட இஞ்சி வந்து கொஞ்சமாக போட்டுக்கணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நெய்ஸாக அரைக்கணுங்க. உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணால் இஞ்சி பூண்டு ஜாஸ்தியாக வேணால் ஒரு பூண்டு போட்டுக்கலாங்க. ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. நான் வந்து 100 மில்லி அளவு தான் ஆயில் ஊற்றினேங்க. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்புங்க, பாசிங்க, பிரியாணி இலைங்க ஒரு 4-5 இலை போட்டுக்கலாங்க, வாசமாக இருக்கும். மராட்டி முக்குங்க, ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய்ங்க, சோம்பு வந்து ஒரு கரண்டி சின்ன கரண்டியில். நல்லா வணக்கிக்கணுங்க, வாசமாக இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு வெடிக்கும் போது இதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கணுங்க. பூண்டு வந்து ஒரு 4-5 பருப்பு போட்டுக்கணுங்க. பச்சை மிளகா நான் 2 வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லிங்க, கருவேப்பில்லை, உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா 4-5 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்குங்க. புதினா வந்து ஒரு கையளவு எடுத்துட்டேங்க.
புதினாவும் சேர்த்து நல்லா வணக்கணுங்க. பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி ஒன்று தக்காளி தாங்க, பொடி பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இந்த தக்காளி இங்கே ஒன்று. பச்சை வாசம் போகிற வரையும் கொஞ்சம் நேரம் வணக்கணுங்க வெங்காயம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. மட்டன் வந்து நல்லா 4-5 தடவை கழுவிட்டேங்க. நீட்டாக கழுவி தான் அதில் சேர்த்துக்கணுங்க. மட்டன் வந்து நல்லா வணக்கணுங்க. அதுலேயே தண்ணி விடுங்க மட்டனில் வணக்கும்போது. இப்போ வந்து பிரியாணி மசாலா அதில் சேர்த்துக்கணுங்க. பிரியாணி மசாலா வந்து கடையிலேயே விற்கிதுங்க, கேட்டு வாங்கிக்கலாங்க. அதுவும் மட்டன் பிரியாணி மசாலான்னு கேட்டாவே கடையில் கொடுப்பாங்கங்க, மளிகை கடையில். புதினா, இஞ்சி, பூண்டு மூணும் மிக்சியில் நெய்ஸாக அரைச்சி அதில் ஊற்றிக்கணுங்க. இதை அரைச்சி ஊற்றிக்கிட்டால் சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து ருசியாக இருக்கிற மாதிரி தெரியுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணுங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் வணக்கணுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணுங்க. ஒரு 4-5 விசில் விடணுங்க. அப்போ தான் வந்து கறி நல்லா வேகும். கறி வெந்த பிறகு தான் அரிசி சேர்த்துக்கணுங்க. நான் மூடி 4 விசில் விட்டுட்டேங்க. வெயிட்டு போட்டு ஒரு 4 விசில் வந்தால் போதும். பார்க்கும்போது மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. இது வந்து மட்டனுக்கு வேகிற மாதிரி தண்ணி இருக்குதுங்க. நல்லா வெந்துருச்சு மட்டனு. இதில் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணுங்க. தண்ணி ஊற்றின பிறகு பார்த்துக்கணுங்க. நான் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி கணக்கு ஊற்றுறேங்க. இப்போ வந்து 2.5 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 5 கிளாஸ் ஊற்றுவேன். ஒரு கிளாஸு. இப்போ வந்து 2 கிளாஸு, இதோட 3 கிளாஸு.
4 கிளாஸுங்க. இன்னொரு கிளாஸ் ஊற்றுவேங்க. பாருங்கள், இன்னொரு கிளாஸு. 2.5 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். போதுங்க இதே. கொஞ்சம் அப்புறம் கொதிக்கணுங்க. கொதிக்கும்போது அரிசி போட்டுருணுங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு. பாருங்கள், அரிசி வந்து பிரியாணி அரிசிங்க. நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. 2 தடவை 3 தடவை நல்லா கழுவணுங்க அரிசியை. நான் ஊற வைக்கும்போதே 3 தடவை கழுவிடுவேங்க. ஊறின பிறகு ஒரு 3 தடவை கழுவுவேங்க. 6 தடவை கழுவுங்க அரிசியை. அப்போ தான் வந்து அரிசியெல்லாம் நல்லா வெள்ளையாக இருக்கும். நல்லா கலரும்போது உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையான அளவு காரம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து காரம் வந்து கம்மியாக போதும்னு சொல்லி 2 பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணி போட்டேன். நான் மட்டன் குழம்பு வீட்டில் செஞ்சுருக்கிறேன். மட்டன் குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிடுவேன். அதனால் இதில் சாப்பாட்டில் கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கிட்டேன். குழம்புல வந்து காரம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இதில் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் செஞ்சேன் நான். நீங்கள் உப்பு காரமாக கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க இதில். பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. நிறைய 3 விசில் தான் விட்டுனாக்கா பாருங்கள், அரிசி நல்லா உடையாமல் பிரியாணி அரிசி அப்படியே நீட்ட நீட்டமாக இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். 1/4 மணி நேரத்தில் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ஈஸிங்க. நான் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கோங்க. தயிர் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. தயிரும் சாப்பிட்லாங்க. பாருங்கம்மா, குழம்பு செஞ்சுருக்கிறேன், மட்டன் குழம்பு செஞ்சுருக்கிறேன். மட்டன் குழம்பும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரெண்டுமே நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு.